வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். இன்றைய சிந்தனைக்கு தோசையம்மா தோசை. தியானம் என்றால் என்ன? இது ஒரு சிறுவனின் மனதில் எழுந்த கேள்வி. பகவான் ரமணரின் எளிய விளக்கம் இதோ. சிறுவனின் இலையில் ஒரு தோசையை பரிமாறிக்கொண்டு, நான் எப்போ இம் சொல்கிறேனோ அப்போ சாப்பிட ஆரம்பிக்கணும், எப்போ இம் சொல்கிறேனோ அதுக்கப்புறம் இலையில் தோசை இருக்கக்கூடாது அப்படின்னு சொன்னாராம். சிறுவனும் உற்சாகத்தோட மகரிஷின் இம்காக தோசையில் ஒரு கையை வச்சுக்கிட்டு தவிப்போடு அவர் முகத்தை பார்த்தபடி இருந்தான். இம் அப்படின்னு சொன்ன உடனே ஒரு பதபதைப்போட பெரிய பெரிய வில்லலாக எடுத்து அவசர அவசரமாக வாயில் திணிச்சுக்கிட்டே மகரிஷியோட முகத்தை கவனிக்கிறதும் தோசையை பிய்த்து உண்பதுமாக இருந்தான். நேரம் கரைந்தது. ரமணர் புன்னகை மாறாமல் அவனையே பார்த்து கொண்டே இருந்தாரே ஒழிய உம்னு சொல்ல போகிறதா இல்லைங்க. ஆனால் தோசையோ சிரித்து ஒரு சின்ன சின்ன வில்லலாக மாறி இருந்துச்சு. இப்போது சிறுவனும் அந்த ஒரு சிறு வில்லலை மட்டும் கையில் வச்சுக்கிட்டு எப்பப்பா இந்த தாத்தா உம் சொல்லுவார்னு காத்திருந்தான். சுற்றி இருந்தவங்களுக்கெல்லாம் என்னதான் நடக்க போகுது அப்படிங்கிறத அறிய ஆவல். எதிர்பாராத ஒரு நொடியில் உம் சொல்லவும் சிறுவன் சட்டுன்னு கையில் இருக்கிற கடைசி வில்லலை வாயில் போட்டுக்கொண்டான். உடனே ரமணர் சொன்னார், இரண்டு இம்களுக்கு நடுவில் உன்னோட கவனம் எப்படி தோசை மேலும் என் மேலும் இருந்துச்சோ அதே போல் நீ எந்த காரியம் செஞ்சாலும் அடிநாதமாக இறைவன் மேல் கவனம் வைத்து இருப்பாயானால் அதோட பேர் தான் தியானம். புரிஞ்சிச்சா இப்போ அப்படின்னு புன்னகைத்தபடி கேட்டாராம். சிறுவன் புரிந்தது அப்படின்னு சொல்லி தலையாட்டினா, நமக்கு புரிஞ்சிச்சுங்களா ரமணர் என்ன சொல்ல வந்தார்னு? அவர் சொன்ன இரண்டு இம்களும் எது தெரியுங்களா? வாழ்வும் சாவும். இந்த இரண்டு இம்களுக்கு நடுவில் நம்ம இறைவன் மேலேயே முழுவதும் மனதை வைத்து ஆழ்ந்து தவம் இருப்பது தான் தியானம். பிறப்பிற்கும் இறப்பிற்கும் இடையே நடைபெறும் தொடர் இயக்கமே வாழ்வு ஆகும். பிறப்பு இறப்பு நடுவேதான் இப்பூ உலக வாழ்வு. பிறக்கின்றோம், வளர்கின்றோம், வாழ்கின்றோம். நாம் பேருலகில் இன்பம் துன்பம் அனுபவித்து இறக்கின்றோம். இதுவேதான் என்றும் என்றும் எல்லா ஜீவன்களுக்கும் பொது. இவ்வுண்மை மறக்காத விழிப்புடனே ஒழுக்கத்தோடு மதிவுடலை பயன்படுத்தி உலக வாழ்வை சிறப்பாக அனுபவித்து இயற்கைக்கு ஒப்ப சிந்தனையில் அமைதி பெற முயற்சி செய்வோம் என்கின்றார் அருட்தந்தை. இந்த முயற்சிதான் தியானம், தவம்.
தெய்வ நிலை நாடுவதும் தெளிந்த அறிவில் தேடுவதும் திருநிலையாம் மனிதனவன் பிறவி நோக்கம் பயனாகும். தெய்வ நிலை தெரிந்து கொண்டு திருவருளே நானாக நிகழும் அனுபவம் பெற உதவுவதுதான் தியானம், தவம். தெய்வம் நமக்குள் உயிர்க்குள் அறிவாய் அதன் வளர்க்கையிலே திகழ்கிறது மனமாக என்பதை தேடி உணர்வதுதான் தவம், தியானம். நான் யார் என்று அறியும் பேர் ஆர்வத்தின் தொடர்ச்சியே தியானம், தவம். பிரம்மமே அறிவு, அதுவே நான் என்பதும் விளங்குவது தவத்தினால்தான், தியானத்தின் முடிவில்தான். மனவளக்கலை பயிற்சிகளின் ஓர் அங்கமான தியானத்தின் மூலம் இறைநிலையை எளிதில் உணரலாம். அகத்தாய்வின் மூலம் இறைநிலையை எளிதில் உணரலாம். இறைவனுக்கு கற்பனையாய் கதை புனைந்து காட்டி எப்போதும் எவரும் நிலை உணர முடியா முறையினிலே ஆன்மீகத்துறை தற்போது இருட்டில் உள்ளது. முயற்சிமிக்க இளைஞர்கட்கு முறையாக அந்த நிறைவான பேராற்றல் தெய்வ நிலை காட்டி நிலவுலக மக்களுக்கு நேர்மையில் ஆன்மீகம் குறைவின்றி போதிக்க மனவள கலையை கொடுக்கின்றேன் உலகோரே, பயின்று நலம் காண்பீர் என அழைக்கின்றார் நமது அருட்தந்தை. மனவளக்கலை யோக பயிற்சியினை மிக சிறப்பாக அளித்துள்ளார் நமக்கு வரமாக. மனவளக்கலை மூலம் இறைநிலையை எளிதில் உணரலாம். ரமணர் அவர்களின் தோசை தத்துவ விளக்கப்படி வாழ்வும் சாவும் என்ற இரண்டு இம்களுக்கு நடுவில் நமது கவனம் எப்படி தோசை மேலும் ரமணர் மேலும் இருந்ததோ அதே போல நாம் எந்த காரியம் செய்தாலும் அடிநாதமாக இறைவன் மேல் கவனம் வைத்து இருப்போமேயானால் அதன் பெயர்தான் தியானம். அதுதான் மனவளக்கலை யோகத்தின் மூலம் நமக்கு அளிக்கப்படும் அகத்தவ பயிற்சிகள் ஆகும். நன்றி, வாழ்க வளமுடன்.